ஒவ்வொருத்தனும் தயவு செய்து பெண்களின் மறுபிறவியான பிரசவ அறைக்கு சென்று வர வேண்டும். கணவன் முன் கூட அந்த கோலத்தில் இருக்க முடியாத நிலையில் ஒற்ற துணியில் உடல் மறைப்பு. அடுத்ததாய் உடல் குறுக்கில் இரண்டாக மடித்து வளைக்கப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாய் குத்தப்படும் ஸ்பைனல் அனஸ்தியா என்னும் அரக்கன். மார்பின் மத்தியே அழுத்தி அழுத்தி புஷ்அப் புஷ்அப் என்று மருத்துவரின் குறுப்பாடு. அப்போது வலப்பக்க இடுப்பில் சுரீர் என்று குத்தல், இடைவெளி விட்டு மீண்டும் இடைவெளி விட்டு மீண்டும் இப்படியே தொடர்ந்து நடுவயிறு வலி ஆரம்பிக்கும். அப்போது குழந்தை வர தொடங்கும் வலி. அந்த வேளையில் வலி முதுகுத்தண்டை தாக்க ஆரம்பிக்கும். எப்படி என்றால் கத்தியை எடுத்து முதுகுத்தண்டின் டிஸ்களுக்கு இடையே சொருகினால் எப்படி இருக்குமோ அப்படியான வலி. குழந்தைய பார்க்கணும்னா நல்லா முக்குன்னு ஒரு செல்ல அதட்டல். அப்போ வரும் ஒரு வெறி. நரம்புகள் முறுக்கி உடம்பின் ஒட்டுமொத்த சக்தியும் திரட்டி ஓரிடத்தில் குவித்து 30 நொடி அளவில் நீண்ட முக்குதல். பிறப்புறுப்பை கிழித்து கொண்டு குழந்தை வந்து விழும். மறுஜன்மம் போய் வந்த ஒரு வாழ்க்கை. உதடு எல்லாம் கடித்து முகம் வெளிரி போதுமடா சாமி இன்னொரு மறுபிறவி எனும் அழும் வேளையில் பிஞ்சு குழந்தையின் முகம் பார்க்கையில் அத்தனையும் மறந்து போய். அதன் பின் அந்த தையல் போட்ட பின் ஒவ்வொரு தடவை சிறுநீர் போகும்போதும் வலி இருக்கே, அது மரண வலி. சில சமயம் உட்காரக்கூட முடியாது. இதை தாங்கும் பெண்களை உண்மையில் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடப்பட வேண்டிய ஒரு ஜீவன்கள். அவர்களை போய் அடித்து துன்புறுத்தி வாட்டி வதைத்து சித்திரவதை செய்து அட போங்கடா.